ஜாதகம் உண்மையா பொய்யா?
என்ன சொல்றீங்க ஜோசியர?
எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்குதுங்க.
ஒவ்வொருத்தவங்க வீட்லயும் எப்ப பார்த்தாலும் ஜாதகம் பார்க்கறேன் ஜாதகம் பார்க்கறேன்னு நம்ம அம்மாக்கள் சொல்றத கேட்டிருப்பீங்க. ஜாதகம் பார்க்கறவங்க சொல்றத கேட்டோம்னா அப்படியே நம்ம வாழ்க்கையில நடந்த மாதிரியே சொல்லுவாங்க. அது எப்படி? ஒரு நிமிஷம், வாழ்க்கையில நீங்க ஒரு தடவையாவது ஜாதகம் பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சரி, இப்போ ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன். ஜாதகம் பார்க்குறவங்க அவங்களே கோடீஸ்வரன் ஆகுறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்துட்டு அவங்களே ஆகிருக்கலாமே. ஏன் அடுத்தவங்களுக்கு மட்டும் இப்படி பண்ணுங்க செல்வம் பெருகும், அப்படி பண்ணுங்க காசு கொட்டும்னு சொல்றாங்க? இதோட ரகசியம் என்ன? உண்மையை சொல்லணும்னா மக்கள் ஜாதகத்தை முழுசா நம்புறதால அதை யூஸ் பண்ணி இன்னைக்கு 90% ஜோதிடர்கள் சொல்றது பொய் தான். ஆனா அதுக்காக ஜாதகமே பொய்ன்னு ஆயிடாது. இந்த வீடியோல உண்மையான ஜாதகம்னா என்ன, அதன் பின்னால இருக்கிற அறிவியல் என்ன, யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாது, இது எல்லாத்தையும் முழுசா அலசி பார்க்க போறோம். இந்த வீடியோ கொஞ்சம் நீளமா தான் இருக்கும், ஆனா ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இனிமே இந்த உண்மை தெரியாம நீங்க ஜாதகம் பார்க்க மாட்டீங்க. முதல்ல இந்த ஜாதகத்துக்கும் கிரகங்களுக்கும் என்ன சம்பந்தம்னு பார்ப்போம். ஏன்னா ஜாதகம் பார்க்கறவங்க எல்லாருமே உங்களுக்கு செவ்வாய் கிரகத்தோட தாக்கம் அதிகமா இருக்கு, சனி கிரகத்தோட தாக்கம் அதிகமா இருக்கும்னு சொல்றத கேட்டிருப்பீங்க. இப்ப இதை நம்பலாமான்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். கோள்கள் எப்படி நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கும்னு நீங்க யோசிக்கிறது நியாயம்தான். ஏன்னா சனி, வியாழன் மாதிரி கிரகங்கள் பல கோடி கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. அது எப்படி நம்மளை வந்து பாதிக்கும்னு ஒரு சந்தேகம் கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கும். இதுக்கு முதல்ல ஒரு சின்ன அறிவியல் ஆதாரத்தை பார்ப்போம். பூமியிலிருந்து நிலவு எவ்வளவு தூரத்துல இருக்கு? சுமார் 3,84,000 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. அவ்வளவு தூரத்துல இருக்கிற நிலவு தன்னோட ஈர்ப்பு விசை மூலமா தான் கடல்ல பெரிய அலைகளை உருவாக்குது. நிலவுக்கும் பூமிக்கும் இடையேயான ஈர்ப்பு விசை குறையும் போதோ கூடும் போதோ தான் கடல் அலைகள் உருவாகுது. அதை கூட விடுங்க, அந்த நிலவோட ஈர்ப்பு விசை தான் நம்ம பூமி 23.5 டிகிரி சாய்வோட ஒரே மாதிரி முறையா சுத்த வச்சுட்டு இருக்கு. நிலவோட ஈர்ப்பு விசை இல்லைன்னா பூமி ரொம்ப வேகமா சுத்தும். அப்போ நம்மளோட ஒரு நாள்ங்கிறது 24 மணி நேரமா இல்லாம 18 மணி நேரத்திலேயே முடியலாம். காலநிலைகள் மாறும், பூமியே அதிரும். ஒரு துணைக்கோளான நிலவோட தாக்கம் மட்டுமே பூமியில இவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னா, பூமிக்கு அடுத்தபடியா இருக்கிற பூமியை விட 1300 மடங்கு பெரிய கிரகமான வியாழன் மற்ற கோள்களோட தாக்கம் இல்லாம இருக்குமான்னு யோசிச்சு பாருங்க. 15 கோடி கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற சூரியனோட வெப்பம் நம்ம பூமிக்கு வர்றதில்லையா? அதே மாதிரிதான் அந்த கோள்களோட மின்காந்த அலைகளோட தாக்கம் பூமியில கண்டிப்பா இருக்கு. அந்த தாக்கத்துக்கு ஏத்த மாதிரியான பூமியில இருக்கிற மரம், செடி, மனிதன் உட்பட எல்லா உயிரினங்களும் இயங்குது. சோ கோள்கள் உண்மையாவே தாக்கத்தை பூமியில ஏற்படுத்துதுன்னு சில ஆதாரங்களோட பார்த்தோம். இப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, கோள்களை கண்டறிந்த சித்தர்கள் இன்னைக்கு நமக்கு இஸ்ரோ, நாசா மாதிரியான அறிவியல் அமைப்புகளும் பெரிய பெரிய டெலஸ்கோப்புகளும் இருக்கு. ஆனா 1000 வருஷங்களுக்கு முன்னாடியே எந்த ஒரு டெக்னாலஜியும் இல்லாதப்போ நம்ம முன்னோர்களான சித்தர்கள் இந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, அதோட தாக்கம் பூமியில எப்படி வேலை செய்யுதுன்னு எப்படி இவ்வளோ துல்லியமா கண்டுபிடிச்சாங்க? அவங்க தான் இந்த ஜாதகங்கிற அறிவியலையும் கண்டுபிடிச்சவங்க. இதுக்கு 2 முக்கியமான விளக்கம் சொல்றாங்க. சித்தர்கள் நீண்ட தியானம் மூலமா உச்சக்கட்ட மனநிலைக்கு போய் தன்னோட அறிவு கண்ணால பிரபஞ்சத்தையே பார்க்க முடியும். அந்த சக்தியால பிரபஞ்சத்துல இருக்கிற கிரகங்களோட சுழற்சி, அதுல இருந்து பூமிக்கு வரும் ஆற்றல் அலைகள் எல்லாத்தையும் அவங்க உணர்த்திருக்காங்க. சில சித்தர்கள் தன்னோட ஆன்மாவை உடல்ல இருந்து பிரிச்சு எடுத்து அவங்க போய் பார்த்தாங்கன்னு சொல்றாங்க. இது உண்மையோ பொய்யோ, ஆனா அவங்க கண்டுபிடிச்சு வச்ச விஷயங்கள் இன்னைக்கு இருக்கிற அறிவியல் கணிப்புகளோட துல்லியமா ஒத்துப்போகுது. அதனாலதான் அவங்க 1000 வருஷங்களுக்கு முன்னாடி கணிக்கப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கும் நமக்கு மிக சரியா இருக்கு. ஒரு மனிதன் பிறக்கும்போது அவனோட உடல் மனநிலை மீது எந்தெந்த கோள்களின் ஆற்றல் அதிகமா இருந்ததோ அதுதான் அவனோட ஜாதகமா மாறுது. இப்போ நாம இந்த 27 நட்சத்திரங்கள் எப்படி உருவாச்சு, அதை வச்சு நம்ம சித்தர்கள் எப்படி மனித உடம்போட ரகசியத்தை கண்டுபிடிச்சாங்கன்னு பார்க்கலாம். நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது யாரோ ஒருத்தர் சும்மா உட்காந்து கற்பனை செஞ்சு எழுதின லிஸ்ட் இல்ல. இது முழுக்க முழுக்க வான்வெளிய ரொம்ப துல்லியமா பார்த்த அறிவியல் கண்டுபிடிப்பு. இதை யாரு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்டா நம்ம சித்தர்கள் தான். குறிப்பா அகத்தியர், போகர், ஆதி சித்தர்கள் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ராசி நட்சத்திரங்களோட கணக்கை கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்டா அவங்க வெறும் கண்களால பார்க்கல, தியானம் மூலமா பிரபஞ்சத்தோட சக்தியை உணர்ந்து பூமியை சுத்தி வர சந்திரன் சூரியன் போற பாதைகளை துல்லியமா கவனிச்சு இந்த கணக்கை கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி ஏன் நட்சத்திரங்கள் 27 இருக்கு அப்படின்னு கேட்டா நம்ம சித்தர்கள் ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சாங்க. சந்திரன் பூமியை ஒரு தடவை சுத்தி வர்றதுக்கு 27 நாட்களும் சில மணி நேரங்களும் எடுத்துக்குது. சந்திரன் இந்த பயணத்துல போற பாதைய சித்தர்கள் மொத்தம் 27 சம பாகங்களா பிரிச்சாங்க. ஒவ்வொரு பாகத்திலையும் வானத்துல என்ன நட்சத்திரம் கூட்டம் தெரியுதோ அதுக்கு ஏத்த மாதிரி அஸ்வினி, பரணின்னு பேர் வச்சாங்க. இப்படித்தான் சந்திரனோட சுழற்சிய அடிப்படையா வச்சு மொத்தம் 27 நட்சத்திரங்கள் உருவாச்சு. இது ஒரு துல்லியமான வானியல் கேலண்டர் மாதிரி. அதே மாதிரி 27 நட்சத்திரங்களும் 12 ராசிகளும் எப்படி பிரிக்கப்பட்டுச்சுன்னா, நட்சத்திரங்களுக்கும் ராசிகளுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. சந்திரன் எப்படி 27 நட்சத்திரங்களை உருவாக்குதோ அதே மாதிரி சூரியன் பூமியை சுத்தி வர ஒரு வருஷ பாதையை சித்தர்கள் கவனிச்சாங்க. சூரியன் போற இந்த பாதைய மொத்தம் 12 சம பாகங்களா பிரிச்சு ஒவ்வொரு பாகத்துக்கும் மேசம், ரிஷபம், மிதுனம்னு பேர் வச்சாங்க. இதுதான் 12 ராசிகள். இந்த 12 ராசி கட்டங்கள் தான் ஒரு வருஷத்தை குறிக்குது. ஒவ்வொரு மாசமும் ஒரு ராசி கட்டத்துல சூரியன் இருப்பாரு. இதுதான் நம்மளோட வருஷ காலண்டர் உருவாகிறதுக்கு காரணம்.
நட்சத்திரங்கள் ராசிக்குள்ள எப்படி பொருந்துச்சுன்னு பார்க்கலாம். மொத்தம் 27 நட்சத்திரங்கள். ஒரு நட்சத்திரத்துக்கு மொத்தம் 4 பாதங்கள் உண்டு. 27 நட்சத்திரங்களை 4 பாதங்களோட பெருக்குனா மொத்தம் 108 பாதங்கள். நம்ம சித்தர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இந்த 108 பாதங்களை எடுத்து 12 ராசிகளுக்குள்ள பிரிச்சு கொடுத்தாங்க. 108 12ஆல டிவைட் பண்ணோம்னா 9. அதனாலதான் ஒரு ராசிக்குள்ள 2.25 நட்சத்திரங்கள் இருக்கும். இது ஒரு துல்லியமான கணித பிரிப்பு. மனித உடலும் நட்சத்திரங்களோட ஆதிக்கமும் இந்த ராசி நட்சத்திர கணக்கை கண்டுபிடிச்சிட்டு சித்தர்கள் சும்மா இருக்கல. இதை வச்சு மனுஷனோட உடம்ப எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை கண்டுபிடிச்சாங்க. சித்தர்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம உடம்புல இருக்க முக்கியமான ஒரு பகுதியோட தொடர்பை வச்சாங்க. நட்சத்திரத்தோட உடல் பகுதியும் அதோட செயல்பாடுகளையும் பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா முடிவெடுக்கிற திறன் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். அவங்களோட சிந்திக்கிற ஆற்றல் தெளிவா இருக்கும். பரணி நட்சத்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க ரொம்ப கோபப்படுவாங்க. கிருத்திகை நட்சத்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தைரியமா இருப்பாங்க, எங்கேயும் போய் தைரியமா பேசுவாங்க. திருவாதிரை நட்சத்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க நல்லா உழைப்பாங்க. பூச நட்சத்திரம் ரொம்ப எமோஷ்னலா இருப்பாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்கள் ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருப்பாங்க. நட்சத்திரம் எப்படி நம்ம குணத்தை தீர்மானிக்குது? நம்ம பிறக்கும் போது சந்திரன் எந்த நட்சத்திர கூட்டத்துல சுத்தி வந்தாரோ அதுதான் நம்ம ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தோட சக்தி தான் நம்ம உடம்புல அந்த பகுதியில அதிகமா வேலை செய்யுமா. அதனாலதான் ஒவ்வொரு நட்சத்திரக்காரருக்கும் ஒவ்வொரு மாதிரி குணங்கள், நோய் வர வாய்ப்புகள் அமையுது. உதாரணமா ஒருத்தர் திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்திருந்தா அவரோட கைகள் ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அவங்க உழைப்புலையும் சாமர்த்தியத்திலையும் சிறப்பா இருப்பாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு எலும்பும் உடம்பும் பலமா இருக்கும். இந்த அறிவியல் மூலமா தான் சித்தர்கள் ஒருத்தரோட ஜாதகத்தை கணிச்சு அவருக்கு வர நோய்க்கான சித்த மருத்துவத்தையும் பரிகாரத்தையும் கொடுத்தாங்க. இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, சித்தர்கள் அவங்க எழுதின பாடல்கள்ல இந்த நட்சத்திர ரகசியங்களை மறைச்சு வச்சிருக்காங்க. சட்டைமுனி சித்தர் எழுதின பாடல்கள்ல நட்சத்திரங்கள் எப்படி உடல்ல வேலை செய்யுதுன்னு சொல்றாரு. நன்னெறியாய் நட்சத்திரம் 27 நாடு நரம்பாக சுழன்று நிற்கும், கண்ணெறியாய் உடலின் 7 ஆதாரங்கள் கருவாகும் சந்திரன் ஆதிக்கம் கொண்டாடுமே. இதோட விளக்கம் என்னன்னா, 27 நட்சத்திரங்கள் நம்ம உடம்புல நரம்புகள் வழியா சுத்தி வர சக்தியா இருக்குன்னு சொல்றாரு. நம்ம உடம்புல இருக்க 7 ஆதாரங்கள் கூட சந்திரனோட ஆதிக்கத்தாலதான் செயல்படுதுன்னு சொல்றாரு. அதனால நட்சத்திர சக்தியை சமநிலை செஞ்சோம்னா நம்ம உடம்ப ஆரோக்கியமா இருக்கும்னு சட்டைமுனி சித்தர் சொல்லியிருக்காரு. இது வெறும் ஜோதிடம் மட்டும் இல்லைங்க. நட்சத்திரங்கள் ராசிகள் பத்தின இந்த அறிவியல் வெறும் பலன் சொல்றதுக்கானது இல்ல. எந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு என்ன நோய் வரும்னு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான மூலிகை மருந்தை சாப்பிட சொன்னாங்க. ஒவ்வொரு நட்சத்திரக்காரருக்கும் எந்த தெய்வத்தை வணங்கணும், எந்த விரதத்தை மேற்கொள்ளணும்னு சொல்லி கொடுத்து அவங்க மனசை அமைதிப்படுத்த உதவுனாங்க. நம்ம தமிழ் சித்தர்கள் ஒருத்தரோட பிறப்பு முதல் இறப்பு வர எல்லாத்தையும் இந்த நட்சத்திர கணக்குல அடக்கி ஒரு முழுமையான வாழ்வியல் முறையை கொடுத்திருக்காங்க.
ஜோதிடம்னா சும்மா கைரேகையை பாக்குறது மட்டும் இல்ல, இதுல நிறைய வகைகள் இருக்கு. ஜாதக ஜோதிடம் இதுதான் ரொம்ப துல்லியமானது. ஒருத்தர் பிறந்த நேரம், தேதி, இடம் இவைகளை வச்சு அந்த குறிப்பிட்ட நேரத்துல எந்தெந்த கோள்கள் எந்தெந்த இடத்துல இருந்துச்சுன்னு கணக்கு போட்டு அவங்களுக்கான பலன்களை சொல்றது. இதுதான் சித்தர்கள் சொல்லி வச்ச உண்மையான அறிவியல். நாடி ஜோதிடம் இது சித்தர்கள் ஓலைச்சுவடியில எழுதி வச்சது. இதுல லட்சக்கணக்கான மக்களோட அடிப்படை வாழ்க்கை தகவல்கள் இருக்கும். இதுவும் கிட்டத்தட்ட உண்மையான பலன்களையே சொல்லும். கைரேகை ஜோதிடம் கையில இருக்கிற ரேகைகளை வச்சு பலன் சொல்றது. இந்த ரேகைகளும் கூட கோள்களோட தாக்கத்தை பொறுத்து தான் உருவாகுதுன்னு சொல்றாங்க. ஓலைச்சுவடி ஜோதிடம் பொதுவான பலன்களையும் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கான பலன்களையும் சொல்றது. கிளி ஜோசியம் இது பெரும்பாலும் ஒரு பொழுதுபோக்கு அம்சம்தான். கம்ப்யூட்டர் ஜோசியம் இன்னைக்கு நிறைய ஆப் மூலமாவும் இன்டர்நெட் மூலமாவும் ஜாதகம் பாக்குறாங்க. இதெல்லாம் அடிப்படை பலன்களை சொல்லுமே தவிர அனுபவம் உள்ள ஜோதிடரோட ஆழமான பலன்களை துல்லியமா சொல்லாது. இப்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். யார் உண்மையான ஜோதிடர்கள், யாரை நம்ப கூடாது? பரம்பரை பரம்பரையா இந்த கலையை கத்துக்கிட்டு மக்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கிறவங்க பொதுவா உண்மையான பலன்களையும் அதுக்கான வழிமுறைகளையும் மட்டும்தான் சொல்லுவாங்க. திடீர் ஜோசியர்கள் ஏதோ ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு இல்லைன்னா சில பலன்களை மட்டுமே கத்துக்கிட்டு காசு சம்பாதிக்கிறதுக்காக மட்டும் இந்த துறைக்குள்ள வந்தவங்கள நம்ப வேண்டாம். இவங்களாலதான் 90% ஜோதிடத்தோட நம்பிக்கையே குறையுது. உண்மையான ஜோசியக்காரங்க உங்ககிட்ட பயத்தை உருவாக்க மாட்டாங்க. இந்த கோவில்ல கோடி ரூபாய் செலவு பண்ணு, அப்போதான் எல்லாம் சரியாகும்னு சொல்ல மாட்டாங்க. சரியான வழியையும் அதுக்கான காரணத்தையும் தெளிவா விளக்குவாங்க. நீங்க கேக்குற பலன் நடந்துச்சோ இல்லையோ, அவங்க பேசுற விதத்துல ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும். ஜோதிடத்தை ஒரு வியாபாரமா மாத்துனது யாருன்னா ஜோதிடங்கிற உண்மைய தெரியாத ஆசாமிகள் தான். ஒருத்தர் எவ்வளவு கஷ்டத்துல இருக்காரோ அவ்வளவு வேகமா ஜோதிடத்தை நம்புவாரு. அந்த பயத்தையும் கஷ்டத்தையும் மூலதானமா வச்சுதான் இந்த 90% ஜோதிடர்கள் காசு பாக்குறாங்க. கோல்ட் ரீடிங் மற்றும் பேர்னம் எஃபெக்ட்னு சில உளவியல் தந்திரங்கள் இருக்கு. அதாவது உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு, ஆனா யார் மேலேயும் சீக்கிரம் நம்பிக்கை வைக்க மாட்டீங்க, பணம் உங்ககிட்ட தங்க மாட்டேங்குது, இது மாதிரி பொதுவான விஷயங்களை சொன்னா எல்லாருக்கும் இது நடக்கும். ஆனா அடடே இவரு நம்மளை பத்தி அப்படியே சொல்றாரேன்னு நம்பி அவங்க சொல்ற மத்த பொய்களையும் நாம நம்ப ஆரம்பிச்சிடுவோம். பணம் வந்து மக்கள் மத்தியில பெரிய ஆளா தெரியுது. இதுதான் அவங்களுக்கு லாபமே. நம்ம முதல்ல கேட்ட கேள்விக்கு இங்கதான் பதில் இருக்கு. ஏன் ஜோதிடர்கள் கோடீஸ்வரன் ஆகல? ஜோதிடங்கிறது வழிகாட்டி மட்டும்தான், அதுவே வாழ்க்கை துணை இல்ல. ஜாதகமும் உழைப்பும் சேர்ந்தாதான் வெற்றி. உதாரணத்துக்கு ஜாதகத்துல இந்த பையன் நல்லா படிப்பான்னு பலன் இருந்தாலும் அவன் ஜோதிடத்துல சொல்லிட்டாங்க இனிமே படிக்க வேண்டாம்னு முயற்சி செய்யாம இருந்தா அவன் மார்க் வாங்குவானா? வாங்கவே மாட்டான். ஜோதிடங்கிறது நம்ம வாழ்க்கையில நடக்க போற நல்ல மற்றும் கெட்ட விஷயங்களுக்கான ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான். மழை வரப்போகுதுன்னு தெரிஞ்சா கொடை எடுத்துக்கிட்டு போகணும். வெயில் அடிக்க போகுதுன்னு தெரிஞ்சா சந்தோஷமா கிளம்பி போகலாம். முன்கூட்டியே நமக்கு வரப்போற பிரச்சனைகள் ஒரு அலர்ட் மாதிரி தான் தெரியும். அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட உழைப்பை இன்னும் அதிகப்படுத்தி சரியான பாதையில நடந்தா அந்த பெரிய பிரச்சனையிலிருந்து நிச்சயமா தப்பிக்கலாம். இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, ஜோதிடம் பார்க்காதவங்க வளர்றது இல்லையா? கண்டிப்பா வளருவாங்க. காரணம், அவங்களுக்கே தெரியாம அவங்க கிரகங்களோட தாக்கத்துக்கு ஏத்த மாதிரி சரியான நேரத்துல சரியான முயற்சிகளை செய்யறாங்க. அதனாலதான் ஜோதிடம் தெரியாதவங்களும் அவங்களோட முயற்சியால வளர முடியுது. ஜாதகம் பாக்குறப்ப இந்த கோவிலுக்கு போங்க, அந்த தெய்வத்தை கும்பிடுங்க, எல்லாம் சரியாயிடும்னு சொல்றாங்க இல்லையா? அது உண்மையானு பார்த்தா இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அறிவியல் ரகசியம் இருக்கு. நம்ம சித்தர்களும் முன்னோர்களும் என்ன பண்ணாங்கன்னா, இந்த 9 கிரகங்கள்ல எந்த கிரகம் எந்த இடத்துல அதிகமான ஆற்றலை பூமியில செலுத்தும்னு துல்லியமா கண்டுபிடிச்சாங்க. அந்த புள்ளிகள்ல தான் அந்த கிரகத்துக்குரிய தெய்வத்தோட கோவிலை கட்டி வச்சாங்க. உதாரணமா, குரு கிரகத்தோட ஆற்றல் அதிகமா இருக்கிற இடத்துல திருச்செந்தூர் முருகன் கோவில் இருக்கு. அதனாலதான் குரு பலம் இல்லாதவங்க அந்த இடத்துக்கு போறப்ப அந்த கோவில்ல இருக்கிற அதிகப்படியான குருவோட நேர்மறை ஆற்றல் அவங்க மேல பட்டு அவங்க ஜாதகத்துல இருக்கிற குரு தோஷத்தோட தாக்கத்தை குறைக்குது. இதுதான் பரிகாரம் பாக்குறதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான ரகசியம். இன்னைக்கு இருக்கிற நிறைய மாடல் ஜோதிடர்களுக்கு இந்த ரகசியமே தெரிய மாட்டேங்குது. நீங்க ஜாதகம் பார்க்க போறப்ப இந்த கேள்வியை தைரியமா கேளுங்க. அது என்ன கேள்வினா, நான் இந்த கோவிலுக்கு போகணும்னு சொல்றீங்க, ஏன் போகணும், அங்க போனா எப்படி சரியாகும், காரணம் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேளுங்க. சரியான பதில சொல்லாம மழுப்புறவங்க கிட்ட இருந்து ஜாக்கிரதையா இருங்க. இல்லைன்னா உங்க காசு தான் வீணாகும். கடைசியா ஒரு குழப்பமான கேள்விக்கு வருவோம். கடவுளை மனசார கும்பிட்டா அவரே நம்மளை நல்லா பாத்துக்குவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் எதுக்கு ஜோதிடம் பார்க்கணும்? இது ஒரு மனபல நம்பிக்கை தான். நம்மளை தொடர்ந்து முயற்சி செய்ய வைக்கிற இது ஒரு முன்னெச்சரிக்கை அறிவு. கடவுள் கண்டிப்பா நம்மளை காப்பாத்துவாரு. ஆனா நீங்க விபத்து நடக்க போகுதுன்னு தெரிஞ்சும் வண்டியை அதிக வேகமா ஓட்டுனா அவரால் தான் காக்க முடியுமா? முடியாது. நீங்க மனசார கடவுளை கும்பிட்டாலும் ஜாதகங்கிற அறிவியலை தெரிஞ்சுக்கிட்டு எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப அவசியம். கடவுள் நம்பிக்கை தான் உங்க சீட் பெல்ட் ஜாதகங்கிறது. முன்னால இருக்கிற வாகனத்துக்கான பிரேக் மாதிரி ரெண்டுமே இருந்தாதான் பாதுகாப்பான பயணமா இருக்கும். ஜாதகங்கிறது ஒரு புராணம் இல்ல, அது சித்தர்கள் நமக்கு கொடுத்த ஒரு அறிவியல் வழிகாட்டி. அது கிரகங்களோட தாக்கம் பத்தின ஒரு பிரபஞ்ச பாடம். நாம தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கோள்களோட தாக்கம் உண்மையானது. உண்மையான ஜோதிடத்தை 1000 வருடங்களுக்கு முன்னாடியே சித்தர்கள் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. ஜோதிடம் ஒரு முன்கூட்டியே எச்சரிக்கை மட்டுமே. உழைப்பு இல்லைன்னா எந்த நல்ல ஜாதகத்தாலும் பயன் இல்லை. பரிகார கோவில்கள் பின்னாடி அறிவியல் ரீதியான ஆற்றல் ரகசியம் இருக்கு. என்னோட வாழ்க்கையிலையும் நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அப்படி வந்தப்பதான் நானும் ஜாதகம் பார்த்தேன். அவங்க சொன்னது அப்படியே நடந்துச்சு. அது எப்படி நடந்ததுன்னு நான் தேடி பார்த்த பயணத்துல கிடைச்ச தகவல் தான் இந்த வீடியோ. நான் பார்த்த மாதிரியே நீங்களும் நல்லா பார்க்க தெரிஞ்சவங்க கிட்ட மட்டும் ஜாதகம் பாருங்க. காசுக்காக பார்க்கறவங்கள்ட்ட பார்த்து ஏமாறாதீங்க.
அப்பதான் நீங்க நினைக்கிற விஷயம் நடக்கும். இனிமே உங்களுக்கு பிரச்சனை வரும்போது உங்க உழைப்பு, உங்க மன உறுதி, உங்க கடவுள் நம்பிக்கை, இது மூணுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து உண்மையான வழிகாட்டியை தேர்ந்தெடுங்க. உண்மையான ஜாதகத்தோட அறிவியலை புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.